ஆன்மீக கேள்வி இருந்தால் கேட்கலாம், வாங்க ஒரு
ம் கேளு, என்ன காட்சியா?
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி. ஐயனே, பிரம்மமுத்த தவத்தில் ஒரு நாள் கண்ட காட்சி இது. நான் ஒரு மேடை மேலே உட்கார மாதிரி இருக்கு. இந்த மேடை உட்காந்துருக்கேன். சித்தர் இதே மாதிரி மேடையிலேருந்து காலை கீழே தொங்க போட்டு உட்காந்துருக்காங்க. உட்காந்து எனக்கு முன்னாடி ஒரு மைக் இருக்கு. அந்த மைக்கு வந்து கலர் கலராக ஒளிர சொல்லுகிறாங்க. அதில் அப்படி ஒரு காட்சி கண்டேன். இன்னொரு காட்சி சரி ஞாபகம் வர மாட்டேங்குது. அதே நேரத்தில் நாங்கள் இங்கே சிவகூரில் தவம் இருக்கும்போது அந்த காட்சி கண்டது. நான் தவத்தில் உட்காந்துருக்கேன், எல்லாரும் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க அந்த காலையில். அப்போ ஆக நம்ம மட்டும் தவத்தில் உட்காந்துருக்கேன், எல்லாம் வேலை செய்கிறாங்க. எந்திரிக்க முடியாது, என்னால் எந்திரிக்க முடியல. அப்போதைக்கு இந்த காட்சி வந்தது. அதனால இந்த காட்சியை நான் உங்கள் காலடியில் சமர்ப்பணம் பண்ணுறேன். இன்னொரு காட்சி எப்பா அப்படின்னு சொன்னேன், அது எனக்கு இப்போ மறந்து போச்சு சார்.
சரி சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்ட்ட சொன்னால் எனக்கு மறந்து போச்சு. சரி, இந்த கலர்கலராக வயறு சொல்லுவாங்கல்ல, இது மாதிரி மைக்கில் வந்து கலர் கலராக வயறு சொல்லுதாங்க. அது ஒரு அந்த சூட்சமத்தை அகத்திய பெருமான் சொல்லுவார். இது என்னது? பறைசாற்றும் சாதனம் இது. ஆனால் கலர் வயறு அகத்திய பெருமான் தான் தெரியும்.
கலியுக தேவ சித்த சபையில் இப்பெயர் புதிதாக இருக்கின்றது அல்லவா? நீண்ட நெடிய நேரத்திற்கு பிறகு கேட்கின்ற பெயர். கலியுகத்தில் தேவர்களும் சித்தர்களும் அமர்ந்து முதன் முதலில் உருவாக்கப்பட்ட சபைக்கு யாம் கொடுத்த நாமம் கலியுக தேவ சித்த சபை என்ற நாமம்.
ஓம்
அந்நாமத்தை அகத்தியன் கொடுத்தோம். என் நாமத்தை உலகத்திற்கு கொடுத்த சபை பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை என்று உரைக்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியனின் நாமத்தை உலகறிய செய்த அகத்தியனாய் வலம் வந்த சிவமகா வாலை சித்தனை யுகமாற்ற நிகழ்வினுடைய படை தலைவனாக அமர வைத்து நிச்சயமாக அவன் நாமத்தை உலகிற்கு தெரியாது ஓய மாட்டோம் என்று அகத்தியன் அமர்ந்த சபை பிரபஞ்ச மகா சபை என்று.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் முன்பாக அமர்ந்து உபதேசம் பெறுகின்ற ஒவ்வொருவனும் பேசுகின்ற வார்த்தையில், அவன் உரைக்கின்ற வார்த்தையில், அவன் உரைத்தால் மறுபடியும் உரைக்கின்றோம், நேற்று உரைத்தால் அத்தகைய வார்த்தையின் வலிமை, அவ்வார்த்தையினுடைய தன்மை, வடிவம், ஆற்றல். ஆனால் அவ்வார்த்தைக்கு ஆற்றல் இல்லை, தன்மை இல்லை, வடிவம் இல்லை. அவ்வாற்றல் அதற்குள் அடங்கி இருக்கின்றது. அது என்ன வார்த்தை? அவள் உரைத்தால் அவ்வார்த்தையின் வடிவம் சிவமகா வாலைச்சித்தன் என்று உரைத்தார்.
நமக.
அவ்வார்த்தையினுடைய வடிவம் சிவமகா வாலைச்சித்தன் என்று உரைத்தாள் அப்பெண்மணி அன்னை. அவ்வார்த்தை என்ன?
பூஜ்ஜியம்.
சிவமகா வாலைச்சித்தனுடைய வடிவம், அவனை தாங்கி இருக்கின்ற அத்தகைய வார்த்தை, அவன் தாங்கி இருக்கும் வார்த்தை, அவ்வார்த்தையின் மூலமாக அவன் உரையாடுகின்ற நிலையில் வருகின்ற அத்தகைய தன்மை, அவன் முன்பாக அமர்ந்து
அன்பு அன்பு வடிவம்.
8 நிலைகளை உரைத்தார். சித்தனிடமிருந்து 8 நிலைகளை உரைத்தார். அதில் ஒரு நிலை
தானம், தர்மம், சரணாகதி, சரணாகதி, சரணாகதி.
அவனுக்குள் இருந்து வருகின்ற வார்த்தை ஆற்றலானது, அவ்வார்த்தையின் தன்மை அவ்வடிவம் கொண்டது.
பொறுமை, பொறுமையா.
சாய நமக.
ஈழவேந்தன் என்னும் அற்புத நிலை கொண்ட தேசம் கடந்த நாமத்தை வைத்து அங்கமர்ந்து அருள்பாலிக்கும் கதிர்காமத்துறை வேலவனாக ஒன்றாக வந்து அமர்ந்திருக்கின்ற அவனை காண்கின்றோம், முன்னுள் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
கேட்டவுடன் பொறுமை, பொறுமை, அப்பொறுமை நிலை இன்று அதிகாலை கூட உரைத்தான் உணவருந்திக் கொண்டிருக்கின்ற பொழுது எதற்காக அங்கும் இங்குமாக அலைந்து உரையாடுகின்றீர்கள்? எதற்காக வேகமாக உரையாடுகின்றீர்கள்? அமைதியாக உரையாடுங்கள், உரைக்குள் வேகம் இருக்க வேண்டும் என்று கூறினான். உரைக்குள் வேகம் இருக்க வேண்டும், உரை வேகமாக இருக்கக்கூடாது. புரிகின்றதா? வார்த்தைக்குள் வேகம் இருக்க வேண்டும், வார்த்தை வேகமாக இருக்கக்கூடாது. கிடைக்கின்ற உபதேசம் வேகமாக இருக்கக்கூடாது, உபதேசத்திற்குள் இருக்கும் அர்த்தம் வேகமானதாக இருக்க வேண்டும். அது எது? பொறுமை என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
பொறுமை பொறுமை என்னும் இலக்கணத்தை அகத்தியன் கூறிய இலக்கணத்திற்குள் இலக்கு வைத்து கணங்களை அமர வைத்து அக்கணங்களுக்கும் பொறுமையை கற்றுக் கொடுக்கின்ற பொறுமையின் வடிவம்தான் சிவமகா வாலைச்சித்தன் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
கணங்கள் கூட ஆர்ப்பரித்து எழுகின்ற பொழுது உள்ளுக்குள் இருந்து உரையாடுவான். அகத்தியா, அமரவை கணங்களை ஆர்ப்பரித்து எழாத அற்புதமாக சாந்த நிலையோடு ஆசி கூற வேண்டும் என்று உரைப்பான். உள்ளுக்குள் அவன் பொறுமையின் நிலை கண்டு பொறுமை பொறுமை உள்ளுக்குள் ஆற்றலை கட்டுப்படுத்தி அகத்தியன் உரையாடுவது பொறுமை இல்லாமல் தெரியும், ஆனால் வார்த்தைக்குள் பொறுமை இருக்கும் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அவன் கூறிய உபதேச நிலைகளை கேட்டு அங்கும் இங்குமாக அலைந்து திரிந்து அதை ஆக்கிவிடவா, இதை ஆக்கிவிடவா, அதை செய்து விடவா, இதை செய்து விடவா சபையில் என்று சுற்றி சுற்றி வருபவர்களை பொறுத்திரு என்று அமர வைப்பவன் சித்தன் என்று உரைக்கின்றவன்.
ஓம் அகத்தீசாய நமக.
எதுவும் உன்னுடையதல்ல, எப்படியும் உன்னுடையதல்ல, அது அனைத்தும் அவனுடையது என்று அவனுக்கு கற்றுக் கொடுத்து அற்புதமாக வளம் வரச் செய்து அவனுக்கு காட்டிய உபதேச நிலைகளின் மூலமாக உள்ளுக்குள் இருந்து உரையாடுகின்ற ஆதி சிவ சூட்சம நூலினை நீர் உரையாடுகின்ற வடிவத்தினை நீர் கண்டாய் என்ற அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
நீர் இக்கணம் கரத்தில் பிடித்திருப்பது அதுதான். அதிலிருந்து வருகின்ற நிறங்கள், வண்ண வண்ண நிறங்கள் இருக்கின்றதே, அது என்ன எனில் நூலினுடைய பல்வேறு தன்மைகளும் வடிவங்களும் நிறங்களாக காட்டப்படுகின்றன என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒருவனுக்கு இவன் போன்று உரையாடலாக வரும், ஒருவனுக்கு பாடலாக வரும், ஒருவனுக்கு கவிதையாக வரும், ஒருவனுக்கு காட்சியாக வரும். இத்துணையும் கலந்த ஒரு நிலை பெற்ற சிவமகா வாலை சித்தனுக்குள்ளிருந்து அத்துணையும் வரும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வடிவங்களை தன்மைகளை நீர் ஒரு தன்மையில் நீர் எழுதுகின்ற அத்தகைய கவிதை நிலைகளுக்குள் இருந்து வருகின்ற ஆற்றலினை நீர் உணர்வதற்காக காட்டப்பட்ட நிறங்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
அதில் ஒரு நிறம் உன் நிலைக்குரியது, அது என் நிறம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அக்காட்சியை கண்டாய். அக்காட்சியை காண்கின்ற பொழுது எழுகின்ற அற்புதமான நிலை, அந்நிலை எக்கணம் நடைபெறும், எவ்வேளையில் நடைபெறும் என்று எதிர்பார்ப்பு நிலைகளுக்குள்ளெல்லாம் சென்று விடாது. அது சித்தனால் காண்பிக்கப்பட்ட ஒரு அற்புதமான நிலை, அனுக்கிரக நிலை என்று அதனோடு உள்ளுக்குள் கிரகித்து அதனை கிரகித்து பயணிக்கின்ற பொழுது இது போன்ற பலவிதமான நிறங்கள் இல்லா ஆற்றல் கொண்ட அற்புதமான வெண்மை நிறம், தூய நிறத்தோடு நீர் பயணப்படலாம் என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக அமர்க சீடமே.
ஓம் அகத்தீசாய நமக.
இன்னொரு
ம் சரி.
மற்றொரு காட்சி ஐயா. சிவன் கோயில் கருவறை மாதிரி இருக்கும். ஐயனோட கருவறை சிவலிங்கம் இருக்கு. அந்த சிவலிங்கத்துல முருகப்பெருமான் வேல் வச்சுக்கிட்டு பின்னாடி மயில் வந்து உயிரோட்டமா தத்ரூபமா மயில் மட்டும் சுத்தமா இருக்கு. அந்த சுத்தி விளக்கு தீபம் ஏற்றிருக்காங்க. அந்த இருந்து திடீர்னு முருகப்பெருமான் மட்டும் வேகமா வந்து வேஷ்டி கட்டியிருக்காரு, தலையில தலப்பா கட்டியிருக்காரு.
ம்.
அவர் மட்டும் கையில ஒரு கம்பு வச்சுட்டு வேகமா வந்து ஒரு வெண்ணிற சட்டையை மாட்டிக்கிட்டு போங்கப்பா வேலை பார்க்கணும்பா போங்கப்பா அப்படின்னு சொல்ற ரெண்டு முறை சொல்லிட்டு உடனே கிளம்புற மாதிரி ஒரு காட்சி கண்டு. ஓம் அகத்தீசாய நம. இந்த காட்சியும் உங்க காலடியில சமர்ப்பணம்.
ம்.
அற்புதமான வேல் பகிர்வு விழா. சூரசம்ஹார நாயகனின் கைவேல் அவன் பிடித்து ஆற்றுகின்ற அற்புதமான விழாவினுடைய முன் ஏற்பாட்டு நிலைகள், அதனுடைய அருட்பணிகள், ஏற்றமுடன் சபைநாடி வந்து ஒவ்வொருவரும் அர்ப்பணிப்பு நிலையோடு ஆற்றிய பணிகள், இங்கு அமர்ந்திருந்தும் அமராது பல தொலை தூரங்களில் அமர்ந்தும் சிவசபைக்கு வேண்டிய அற்புதமான காரியங்களை ஆற்றிய நிலைகளில் ஏற்படுகின்ற தொய்வு நிலை இருக்கின்றதல்லவா? அவ்வப்பொழுது ஏற்படுகின்ற ஒரு சோர்வு நிலை, அச்சோர்வு நிலைக்கு சிவசபையால் சித்தனால் அனுப்பப்பட்ட ஒரு சேவகன்தான் உண்மை இயக்குகின்ற அத்தகைய வார்த்தைகளை உரைத்தான் என்ற அகத்தியன்.
ஓம்
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வப்பொழுது வருகின்ற சோர்வு நிலைகளை, தயக்க நிலைகளை கொண்டு செலுத்துகின்றபடியாக அத்தகைய பணிகளெல்லாம் செப்பனை நடைபெற வேண்டும் என்பதற்காக இங்கு சுற்றி வருகின்ற கணங்களில் ஒன்றை சித்தன் உன்னிடம் அனுப்பி அனைவரையும் நீர் அத்தகைய வேலையை செய்ய சொல் என்று கூறி அனுப்பி வைத்த சூட்சம நிலை என்று அகத்தியன் உரைத்து மகிழ்ந்தார்.
ஓம் அகத்தீசாய நமக.
கைகளில் வைத்திருந்த தடி வேலை செய்வோரை தாக்குவதற்காக அல்ல, நீங்கள் தவறி விழுந்துவிடக் கூடாது என்று உங்களுக்கு முட்டுக் கொடுக்கின்ற ஆயுதம் என்று அகத்தியன் உரைத்தார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தடிதான் அகத்தியன் கையில் இருக்கும் கைத்தடி என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தடி இருக்கின்ற பொழுது எத்தடு நிலை வந்த பொழுதும், எத்தடுதல் நிலை வந்த பொழுதும் அதனை தாண்டி பயணிக்கின்ற அற்புதமான ஆற்றல் பெற்ற ஆயுதம் ஒன்று இருக்கின்றது.
சிவமகா வாலை செங்கோல்.
சிவமகா வாலை சித்தனுடைய செங்கோல் தான் தாங்கி பிடிக்கின்ற தடி என்று அகத்தியன் உரைத்து ஆசி வழங்கிய
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.